வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். அமெரிக்க அதிபர் டிரம்பை வெள்ளை மாளிகையில் சந்தித்தார் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. ரஷ்யா யுக்ரைன் போர் தொடர்பாக இரு தலைவர்களும் காரசாரமாக விவாதித்துக் கொண்டதால் பரபரப்பு. அமெரிக்காவின் ஆயுதங்கள் இல்லாவிடில் 2 வாரங்களில் ரஷ்யாவிடம் யுக்ரைன் தோற்றிருக்கும் என்றும் ட்ரம்ப் விலாசல். யுக்ரைன் மக்களின் உயிரோடு விளையாடுவதோடு அமெரிக்காவையும் அவமதிப்பதாக சாடல். யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியால் மூன்றாம் உலகப் போர் மூளும் அபாயம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை. ரஷ்யாவுடனான போரில் யுக்ரைன் வெல்லாது என ஆத்திரமூட்டும் வகையில் ஜெலன்ஸ்கியிடம் ட்ரம்ப் தெரிவித்ததால் பரபரப்பு. தொகுதி மறுசீரமைப்பால் தமிழகத்தில் தொகுதிகள் குறையாது என பிரதமர் மோடி உறுதியளிப்பாரா? சென்னை கொட்டிவாக்கத்தில் நடந்த பிறந்தநாள் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி. கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டின் பெருமையை சிதைக்க புதிய கல்விக் கொள்கையை புகுத்த முயற்சி. பெயர்தான் தர்மேந்திர பிரதான், ஆனால் அவரிடம் தர்மம் இல்லை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தாக்கு. எவ்வளவு மிரட்டினாலும் தமிழ்நாட்டின் மீது ஹிந்தியை திணிக்க அனுமதிக்க மாட்டோம் என முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. அடக்கினால் அடங்கி போக நாங்கள் அதிமுக அல்ல என்றும் ஆவேசம். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக மார்ச் 5ஆம் தேதி நடைபெறும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் அதிமுக பங்கேற்கும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. நடிகை அளித்த புகாரின் அடிப்படையில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜரான சீமானிடம் 1.25 மணி நேரம் போலீசார் விசாரணை. 63 கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும் விசாரணை முழுவதும் வீடியோ பதிவு செய்யப்பட்டதாகவும் போலீசார் தரப்பில் தகவல். நடிகையுடன் ஏற்பட்ட உறவு திருமணம் என்ற நிலைக்கு வராத நிலையில் 15 ஆண்டுகளுக்கு மேலாக பிரச்சனை செய்வது ஏன்? ஒரு பெண்ணை கொடூரமாக வன்புணர்வு செய்ததாக மிகைப்படுத்தி காட்டுவது மிகவும் வேதனை அளிப்பதாக Seeman ஆதங்கம். மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுப்பவரை இப்படியும் கேவலப்படுத்துவதா என்றும் கேள்வி. பெரியார் கொள்கைக்கு எதிராக பேசுவதால் தன்னை கைது செய்ய திராவிடர் கழகத்திடமிருந்து அரசுக்கு அழுத்தம் என Seeman பேட்டி. கைது, உருட்டல், மிரட்டலுக்கு எல்லாம் அஞ்ச மாட்டேன் என்றும் ஆவேசம். சீமானுடன் காவல் நிலையத்திற்குள் போலீசார் அனுமதிக்காததால் வீரப்பன் மகள் கண்ணீர். ஆணாக பிறந்திருந்தால் இன்று நடப்பதே வேறு என்றும் ஆவேசம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் வெளுத்து வாங்கிய கனமழை. வறண்ட வானிலைக்கு மத்தியில் திடீர் மழையால் வெப்பம் தணிந்தது. கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்தது. ஒரு கிராம் 7,960 ரூபாய்க்கும் சவரன் 63,680 ரூபாய்க்கும் விற்பனை. சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் ஆஸ்திரேலியா ஆப்கானிஸ்தான் மோதிய லீக் போட்டியில் விளையாடிய மழை. போட்டி ரத்தான நிலையில் இரு அணிகளுக்கும் தலா 1 புள்ளிகள் பகிர்ந்தளிப்பு. 4 புள்ளிகளுடன் ஆஸ்திரேலியா அரையிறுதிக்கு முன்னேற்றம்.
ICC champions trophy ஏ பிரிவில் முதலிடத்திற்கு முன்னேறப்போவது யார்? இந்தியா நியூசிலாந்து அணிகள் நாளை பலப்பரீட்சை. இன்று 72வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். காலை 8 மணிக்கு மெரினாவில் உள்ள அண்ணா கருணாநிதி நினைவிடத்தில் மரியாதை செலுத்துகிறார். சென்னையில் 39 வழித்தடங்களில் மினி பஸ்களை இயக்க விரும்புவோர் விண்ணப்பிக்கலாம். 10ஆம் தேதி வரை RTO அலுவலகத்தில் விண்ணப்பிக்குமாறு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. மார்ச் மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் பத்திரப்பதிவு அலுவலகங்கள் செயல்படும் என அறிவிப்பு. விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணம் வசூலிக்கப்படும் என தகவல். சென்னையில் 6 வயது மகனை எரித்துக் கொன்று கால்வாயில் வீசிய வழக்கு. கொடூர தாய்க்கு ஆயுள் தண்டனை விதித்து பூந்தமல்லி நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. திருவாரூரில் 2ஆம் வகுப்பு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த முதியவர் போக்சோவில் கைது. குறுக்கரை வாங்கி கொடுத்து சிறுமியிடம் அத்துமீறியது விசாரணையில் அம்பலம். சீர்காழியில் 3.5 வயது குழந்தை சிறுவனின் முகத்தில் எச்சில் துப்பியதால் தான் பாலியல் துன்புறுத்தல் நடந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரின் பேச்சால் வெடித்தது சர்ச்சை. சீர்காழியில் குழந்தை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம். குழந்தையின் மீது தவறு இருப்பதாக கூறிய மாவட்ட ஆட்சியர் மகாபாரதிக்கு அண்ணாமலை கண்டனம். சிறுமி பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய மயிலாடுதுறை ஆட்சியர் மகாபாரதி காத்திருப்போர் பட்டியலில் வைப்பு. புதிய மாவட்ட ஆட்சியராக ஸ்ரீகாந்தை நியமித்து தலைமை செயலாளர் அதிரடி உத்தரவு. 11 சிலை கடத்தல் வழக்குகளில் மாயமான கோப்புகள் குறித்து விசாரிக்க மூத்த IPS அதிகாரியை ஒரு வாரத்திற்குள் நியமிக்க வேண்டும். ஏப்ரல் முதல் வாரத்தில் விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. தென்காசி அரசு மருத்துவமனையில் போலியோ தடுப்பூசி செலுத்திய குழந்தை உயிரிழந்ததாக புகார். குழந்தையின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. சேலத்தில் கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை தெரிவித்த விவகாரம். அரசு மருத்துவர், செவிலியர்கள் உட்பட 9 பேர் அதிரடியாக சஸ்பெண்ட். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே மதுக்கடையின் கதவுகளை அடித்து நொறுக்கிய பெண்கள். மதுபோதையில் பைக் ஓட்டிய நபரால் பெண் உயிரிழந்ததால் ஆத்திரம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மீண்டும் தலைவிரித்தாடும் கள்ளச்சாராயம். லாரி டியூபில் சாராயம் விற்பனை செய்த வியாபாரி கைது. ஆவடி அருகே திருமுல்லைவாயிலில் பரோட்டா சாப்பிட்ட 11 வயது சிறுவன் உயிரிழந்ததாக அதிர்ச்சி தகவல். தீவிர வயிற்றுவலி ஏற்பட்டு உயிர் பிரிந்த நிலையில் போலீசார் விசாரணை. தமிழகத்தில் தமிழர்கள் சுதந்திரமாக இல்லை. என்ன படிக்க வேண்டும் என்ற அடிப்படை உரிமை தமிழகத்தில் மறுக்கப்படுகிறது. நெல்லையில் நடைபெற்ற ஐயா வைகுண்டரின் 193வது அவதார தின விழாவில் ஆளுநர் RN Ravi பேச்சு. தமிழர்களுக்கு ஆளுநர் RN Ravi மொழி உணர்வை பற்றி பாடம் எடுக்க வேண்டாம். தமிழ்நாடு எதில் பின்தங்கியுள்ளது என ஆளுநர் ரவியால் சொல்ல முடியுமா எனவும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கேள்வி. சென்னை அண்ணா சாலையில் கட்டடம் அதிர்ந்ததாக கூறி வெளியேறிய தனியார் நிறுவன பணியாளர்கள். 5 மாடி கட்டிடத்திலிருந்து ஆயிரக்கணக்கானோர் ஒரே நேரத்தில் வெளியேறியதால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே குடியிருப்பு பகுதிகளில் உலா வந்த கரடிகள். வனத்துறையினர் கண்காணித்து நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை.
இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் ஓய்வு. புதிய தலைவராக மூத்த விஞ்ஞானி அமுதா இன்று பதவியேற்கிறார். திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை வனப்பகுதியில் அழுகிய நிலையில் கிடந்த ஆண் சடலம் அருகே திடீரென வெடித்த மர்ம பொருள். சடலத்தை ஆய்வு செய்ய சென்ற காவலர்கள் மற்றும் வன அலுவலர் என 3 பேர் படுகாயம். அண்ணாமலையை முதலமைச்சர் அரியணையில் அமர்த்துவதுதான் எனது முதல் கடமை. பெரம்பலூரில் நடிகர் சரத்குமார் பேட்டி. கன்னியாகுமரி அருகே மண்ணெண்ணெயை குடித்த 2 வயது குழந்தை உயிரிழப்பு. ஜூஸ் என நினைத்து குடித்து பலியான சோகம். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே மின்னல் தாக்கியதில் 28 ஆடுகள் பலி. படுகாயமடைந்த 2 பெண்களுக்கு தஞ்சாவூர் மருத்துவமனையில் சிகிச்சை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே காரும் பைக்கும் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்து. பெண் உட்பட 3 பேர் படுகாயமடைந்த நிலையில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. சென்னை பீர்க்கங்கரணையில் அரசு பள்ளி மாணவர் தற்கொலை செய்து கொண்ட துயரம். மாணவர் எழுதிய உருக்கமான கடிதத்தை கைப்பற்றி போலீசார் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் நல்லமநாயக்கன்பட்டியில் அந்தோணியார் ஆலய திருவிழாவை ஒட்டி விமரசையாக நடந்த ஜல்லிக்கட்டு போட்டி. 800க்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்து விடப்பட்ட நிலையில் அனல் பறந்த களம். புதுக்கோட்டை மாவட்டம் இடையாத்தூரில் கோயில் திருவிழாவை ஒட்டி களைகட்டிய ஜல்லிக்கட்டு போட்டி. காளை முட்டித்தள்ளியதில் இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு. திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயிலில் கோச்செங்கட் சோழ நாயனார் குரு பூஜை. ரதவீதி உலாவில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று வழிபாடு. மகா சிவராத்திரியை ஒட்டி சிதம்பரத்தில் களைகட்டிய நாட்டியாஞ்சலி விழா. பரதம், தமிழிசை, நாட்டிய நாடகம் அரங்கேற்றம். உலக செஸ் சாம்பியன் குகேஷுக்கு முகப்பேரில் உள்ள தனியார் பள்ளியில் பாராட்டு விழா. 1 கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி கௌரவிப்பு. வழக்குகளில் குற்றவாளிகளை விடுவித்து விசாரணை நீதிமன்றங்கள் பிறப்பிக்கும் உத்தரவை உயர்நீதிமன்றங்கள் நிறுத்தி வைக்கக்கூடாது. அசாதாரண சூழல்களில் மட்டுமே நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. உத்தரகாண்ட் மாநிலம் பத்ரிநாத்தில் பனிச்சரிவில் சிக்கிய சாலை பணியாளர்களை மீட்கும் பணி தீவிரம். 33 பேர் பத்திரமாக மீட்கப்பட்ட நிலையில் மேலும் 22 பேரை தேடும் பணிகள் மும்முரம். ஜம்மு காஷ்மீரின் பதேர்வா பள்ளத்தாக்கில் மழை போல் கொட்டும் வெண்பனி. சாலைகள், குடியிருப்புகள் என காணும் திசையெல்லாம் வெள்ளை போர்வையால் மூடியது போல் ரம்மியமான காட்சி. மகா கும்பமேளாவை ஒட்டி உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமத்தில் குவிந்த குப்பைகள் 15 நாட்களில் முழுமையாக சுத்தப்படுத்த தூய்மை பணிகள் மும்முரம். கர்நாடகா மாநிலத்தில் தயாரிக்கப்படும் அனைத்து தயாரிப்புகளிலும் கன்னட பெயர் கட்டாயம். கர்நாடக அரசு அதிரடி உத்தரவு. பெங்களூருவைச் சேர்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் சார்பிலான வேலைவாய்ப்பு பதிவு இணையத்தில் வைரல். ஆண்டுக்கு 40 லட்சம் ரூபாய் சம்பளம். ரெசியூமோ பட்டப்படிப்போ அவசியம் இல்லை என அழைப்பு. கிரீஸ் நாட்டின் ஏதன்ஸ் நகரில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ரயில் விபத்தை நினைவுகூரும் போராட்டத்தில் வன்முறை. போலீசாரை நோக்கி பெட்ரோல் குண்டுகளை வீசிய போராட்டக்காரர்களால் பதற்றம். பிரான்ஸ் நாட்டின் ரீயூனியன் தீவை தாக்கிய கேரன்ஸ் புயல். மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசியதால் பலத்த சேதம். குடியிருப்புகளை சூழ்ந்த வெள்ள நீரால் மக்கள் வீடுகளுக்குள் முடக்கம். சாம்பியன்ஸ் டிராபி லீக் போட்டியில் இங்கிலாந்து தென்னாப்பிரிக்கா அணிகள் இன்று மோதல். பி பிரிவில் முதலிடத்திற்கு முன்னேற தென்னாப்பிரிக்கா முனைப்பு காட்டும் என எதிர்பார்ப்பு.
இங்கிலாந்து ஒருநாள் கிரிக்கெட் அணியின் கேப்டன் பொறுப்பிலிருந்து ஜோஸ் பட்லர் விலகல். சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலிருந்து வெளியேறிய நிலையில் திடீர் முடிவு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக களமிறங்க பயிற்சியில் தீவிரம் காட்டும் ரவிச்சந்திரன் அஸ்வின். பயிற்சி முடிந்து உணர்ச்சிபூர்வமாக பேசிய வீடியோவை வெளியிட்ட CSK நிர்வாகம். மகளிர் பிரீமியர் லீக் தொடரில் மும்பையை வீழ்த்தியது டெல்லி. 14.3 ஓவரில் இலக்கை எட்டி 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி. துபாய் ஓபன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் கிரீஸ் வீரர் சிட்சிபாஸ் அபாரம். நெதர்லாந்து வீரரை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேற்றம். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அகலி படத்தின் மாசான டீசர் வெளியீடு. ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாகும் படத்திற்கு எகிரும் எதிர்பார்ப்பு. கோயம்பேடு ரோஹிணி திரையரங்கில் குட் பேட் அகலி டீசர் வெளியிடப்பட்டதால் அஜித் ரசிகர்கள் ஆரவாரம். இயக்குநர் ஆதிக் ரவிச்சந்திரன், அஜித்குமாரின் மேலாளர் சுரேஷ் சந்திரா டீசரை பார்த்து ரசித்தனர். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.